Welcome to Thamizhanrecipe. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான டேஸ்டான எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற பூண்டு மிளகாய் பொடி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பேனில் வந்து லைட்டாக நம்ம எண்ணெய் ஊற்றி காஷ்மீர் மிளகாய் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நம்ம எடுத்து இதை வந்து நம்ம நல்லா வறுத்து வந்து தனியாக எடுத்துக்கலாம். நம்ம ரொம்பவும் கருக்கிடாமல் ஓரளவுக்கு மிளகாவை நல்லா வறுத்துக்கலாம். இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் நம்ம வச்சுக்கலாம். பூண்டு பொடி ரொம்பவே சூப்பராக இருக்கும். வேணான்னு யாருமே நம்ம சொல்ல மாட்டோம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கடலைப்பருப்பு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், வெள்ளை உளுந்து வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், கருப்பு உளுந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையுமே நம்ம இதில் அந்த பேனில் வந்து நம்ம நல்லா வறுத்து இதையும் ஒரு தனி பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். அரிசி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், காஞ்ச மல்லி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், அதையும் வறுத்து தனியாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இது கூட நல்லா வறுத்து தனியாக பிளேட்டில் வச்சுக்கலாம். போதுமான அளவு உப்பு வந்து அதையும் லைட்டாக போட்டு லைட்டாக அந்த சூட்லேயே வறுத்து தனியாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கால் கிலோ பூண்டு இருக்கும். இதை வந்து லைட்டாக நம்ம இந்த எண்ணெயில் லைட்டாக வதக்கிக்கலாம். எண்ணெய் நிறையாவும் ஊற்றிட வேணாம், ஓரளவுக்கு ஒரு பாதி டேபிள் ஸ்பூன் நம்ம ஊற்றினா போதும். இதை வந்து நல்லா வதக்கிக்கணும். பாருங்கள், இந்த கலருக்கு வரணும் பூண்டு. இப்போ இதையும் வந்து ஒரு தனி பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ பூண்டு பொடி அரைக்கிறதுக்கு நமக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஆற வச்சு நம்ம அரைக்க போகிறோம். அதுதான். அதுக்கு முன்னாடி பெருங்காயத்தூள் வந்து லைட்டாக நம்ம இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஆற வச்சு ஃபஸ்ட்டு நம்ம எதை அரைக்கணும் அப்படின்னா பட்டை மிளகாய் மிக்சி ஜாரில் அதை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வறுத்து வச்சிருக்கிற கடலைப்பருப்பு, வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து, இது எல்லாத்தையும் இது கூட போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா லாஸ்ட்டாக தான் பூண்டை போட்டு அரைக்கணும். பூண்டை நம்ம முன்னாடியே போட்டு அரைக்கக்கூடாது, நல்லாவும் அரையாது. ஏன்னா லைட்டாக ஈரத்தன்மை இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் அரைச்ச பிறகு லாஸ்ட்டாக தான் நம்ம பூண்டை போட்டு அரைச்சி ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி நம்ம கொட்டிக்கலாம். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஆற வைக்கணும். இதை நல்லா ஆற வச்சிடலாம். லைட்டாக இந்த மாதிரி இந்த திப்பி திப்பியாக ஒரு மாதிரி வந்திருக்கு இல்லையா, அந்த மாதிரி நம்ம வந்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து மிக்சி ஜாரில் போட்டு திரும்ப ஒரு அரை அரைச்சி நம்ம வந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சுட சுட இட்லிக்கு தோசைக்கு ரொம்பவே இந்த பூண்டு பொடி சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு, டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். காரம் வேணும்னா கூட நீங்கள் பட்டை மிளகாய் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். பூண்டு அடிக்கடி நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அடிக்கடி சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.